வேணாம் வேணாம், நீ எந்திரிச்சு போப்பா, நான் தனியா பேசிக்கிறேன், நான் தனியா பேசிக்கிறேன், நீ போ, நான் தனியா பேசிக்கிறேன்.
இல்லை, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். அட இங்கே இரு. இனிமேல் போட்டா என்ன போடாட்டி என்னங்க.
ஒரே பிரச்சனையா இருக்கு.
அப்புறம் என்னம்மா பிரச்சனை?
இவர் எப்படி கண்டுபிடிச்சு நம்மளை கரெக்டாக போட்டிருப்பாரு?
யார
இல்லை இவர் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
யார
கெஸ் பண்ணிட்டீங்க தெரியுமா?
தெரியும் தெரியும் அவருக்கு.
ஐயோ, இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு தெரியுமா?
யாரு
நீ ஒரு ஆளு தான். உன் மண்டையை ஒட்டச்சா எல்லாம் சரியா வந்துடும்.
காரணத்தை நிவர்த்தி பண்ணணுமா இல்லையா?
இந்த மாதிரி எனக்கு ஒரே பிரச்சனை அங்கே வீட்டில்.
என்னம்மா பிரச்சனை?
என் புருஷன் சரியான குடிகார பயலா இருக்கான்.
உன் புருஷன் சரியான குடியார பயலா? என்ன என்ன அவர் சிரிக்கிறாரு?
அவர் சிரிக்கும் போது எனக்கு பேச வர மாட்டேங்குது, தெரியல.
ஏமா
காதலிக்கும் போதெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒரு பழக்கம் கூட இல்லை, ஒண்ணு கூட தெரியாது அப்படின்பாங்க.
என்னான்னு? ஒரு பழக்கம் இல்லைன்னா அவன் ஆம்பளையே கிடையாது.
இது இப்போ இது தெரியுமா அப்படின்னு கேட்டா, சீ சீ எனக்கு அந்த பழக்கமே இல்லைம்மா அப்படின்றது. எப்ப? காதலிக்கிறப்ப.
சரி,
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தா எல்லா பழக்கமும் அவங்கிட்ட தான் இருக்கு.
என்ன அது? என்ன பழக்கம்னா புரியலையே, என்ன பழக்கம்?
சொல்றேன், இந்த தண்ணி அடிக்கிற, சிகரெட் அடிக்கிற, அப்படி எல்லா பழக்கமும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஆமா,
உன் புருஷன் அவ்வளோ கெட்டவனா?
அவளை கெட்டவன் இல்லை, அவளை கேடு கெட்டவன் சொல்ல வரேன்.
கேடு கெட்டவனா? சரி விடு விடு, வெளியே சொல்லாத.
கதை
யார்ப்பா உள்ள கை தட்டுறது?
இந்த மாதிரி ஒரே பிரச்சனைங்க.
என்னம்மா பிரச்சனை?
என் புருஷனுக்கு எனக்கும் எப்ப பார்த்தாலுமே சண்டை வந்துக்கிட்டே இருக்கு.
என்ன சண்டை?
முந்தா நேத்து ஒரு சண்டை,
என்ன சண்டை? மீன் குழம்புல எதுவும் உப்பு வைக்கலையா? இல்லை முட்டை குழம்புல எதுவும் உப்பு போடலையா?
மீன் குழம்பு அப்படின்னா?
முட்டை குழம்புல எதுவும் உப்பு போடலையா?
ஆமா, இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி.
சரி. ஆமா.
ஆமா, இந்த மாதிரி முந்தா நேத்து ஒரு சரியான சண்டை.
என்னது?
அதுல பாருங்க, சண்டையை பார்த்தீங்கன்னா என் புருஷன் நான் திட்டிவிட்டேன், என் அறிவுகிட்ட முட்டாள்.
ம். என்னன்னு கையை இங்கிட்டு நீட்டினா கையை பிடிச்சி கடிச்சு போடுவேன் பார்த்துக்க.
ஏங்க
என்ன நான் உன் புடிச்ச மாதிரி இங்கே கை நீட்டு பேசிக்கிட்டு இருக்கியே?
சேச்சே, என் புருஷனுக்கு நான் எப்படி மரியாதை கொடுப்பேன் தெரியுமா?
எப்படி கொடுப்ப?
வாங்கங்க, உட்காருங்கங்க, பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, சோறு போடவா, தண்ணி கொடுக்கவா, அவ்வளோ மரியாதை கொடுப்பேன். என் புருஷனே வாயை பொழந்துக்கிட்டு பார்ப்பாரு, என் பொண்டாட்டியா இது இப்படி நமக்கு மரியாதை கொடுக்குறது அப்படின்ற மாதிரி பார்ப்பேன்.
ஓ, அந்த அளவுக்கு மரியாதை கொடுப்ப.
என் புருஷனுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பேன் நான்.
சரி சரி. இப்போ ஏன் இப்படி கழுவி ஊத்துற? இப்போ ஏன் கழுவி ஊத்துற?
என்ன சண்டை போட்டு போயிட்டாரே, அதனால தான்.
என்ன சண்டை?
ஐயோ என்னமோ போகுது.
என்னமாச்சு? ஜாக்கெட்டுக்குள்ள எதுவும் பூச்சி போயிருச்சா?
ஆமாங்க, இந்த பூச்சி தொல்லை தாங்க முடியல, உள்ளே போய் குடஞ்சிக்கிட்டு கிடக்கு.
கொசு தொல்லையும் தாங்க முடியல.
யாரு?
இல்லை கொசு கொசு
இங்கே கொசுவே இல்லையப்பா.
இல்லை, எனக்கு அடிக்கிறது கொசு.
யாரு கொசு? நானா? கடிக்கும் கடிக்கும், ஏன் கடிக்காது? அதாங்க ஒரே பிரச்சனையா இருக்குங்க.
என்ன பிரச்சனை?
முந்தானது சரியான சண்டை.
என்னம்மா சண்டை? இங்கே இரு. குடும்பம்னா ஆயிரம் சண்டை வரதான் செய்யும், பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதெல்லாம் கடந்து போகிறதான் புருஷன் பொண்டாட்டி. நீ என்ன புருஷன் எந்த மாதிரி திட்டிட்டு இருக்கியே? உன்னை மாதிரி ஊருக்கு நாலு
அட சும்மா இருங்கங்க. எப்போ பார்த்தாலும் புருஷன் ஊருக்கு நாலு புள்ள இருந்தா
உன்னை மாதிரி ஊருக்கு நாலு பிள்ளையா இருந்துச்சுன்னா போதும், குடும்பம் உருப்பிட்டுரும்.
சரி, புருஷன் எதனால சண்டை? குடிச்சனால சண்டை.
ஆமாங்க, ஆமா, இந்த காலமே கெட்டு போயிருச்சு. அதே மாதிரி அந்த காலத்துல உள்ளவங்கெல்லாம் 10 15 பிள்ளை 8 பிள்ளை 9 பிள்ளை பெத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
என்னது? ஆமா.
இப்போ உள்ள காலத்துல ஐயையோ, இந்த பூச்சி ஒன்று உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு என்னமோ விளையாண்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன முணங்கிக்கிட்டே கிடக்குறீ, என்ன உடம்பு போட்டுக்கிட்டு?
ஓடி பிடிச்சி என் முதுகுல. ம்,
சரி, 10 பிள்ளை 5 பிள்ளை எப்ப? அப்ப அந்த காலத்துல.
ஆமா, இந்த காலத்துலலாம் ஒன்று பெக்கிறதுக்கே
ஏன் இப்ப உனக்கு என்ன பிள்ளைல பிள்ளைகளை பத்தி என்ன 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 விஷயம்?
இல்லைங்க. அந்த காலத்தில் உள்ளவங்கலாம் இப்போ பெரியவங்கெல்லாம் இப்போ ஐயாலாம் நல்லா சாப்பிட்டாங்க, ஹெல்த்தியாக சாப்பிட்டு நல்லா விவசாயம் பண்ணி குழந்தை பெற்றாங்க.
ம். விவசாயம் பண்ணி பிள்ளை வத்தாங்களா?
இந்த காலத்தில் உள்ள
விவசாயம் பண்ணி பிள்ளை வத்தாங்களா?
விவசாயம் பண்ணி குழந்தை பெக்கலப்பா. விவசாயம்னா எப்படி சொல்றது,
இப்ப நான் என்ன சொல்றதுன்னா, அந்த காலத்துல ஏற்கலப்ப அப்படி இப்படின்னு மாட்டு வண்டி இது மாதிரி உழுது உடம்ப தட தைரியமா வச்சிருந்தாங்க.
வேலைக்கு போனாங்க. ம் ம், ஆமா
அப்போதைக்கு அந்த நோய் நோயும் வரல.
ஆமா.
இப்ப என்னாச்சு?
ஆனா இந்த காலத்துல பாருங்க, ஆம்பளை பிள்ளைங்கள இந்த குடிச்சு குடிச்சே இந்த குடியவே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. குடிக்கிறது குடிச்சு குடிச்சே உடம்பு குடிகார பயிலெல்லாம் குடிகாரத்தை.
குடிச்சு பாருமா நீ. இங்க இரு, நான் ஒன்று சொல்லவா? இங்க இரு, நான் ஒன்று சொல்லவா? உன் புருஷனை கூப்பிட்டுக்க, வீட்டுக்குள்ள கதவை சாத்தி நீ ஒரு கட்டியும் உன் புருஷன் ஒரு கட்டியும் குடிச்சு பாரு. அதுக்கப்புறம் நீ டெய்லி கேட்ப உன் புருஷன்கிட்ட.
அடே அப்பா, குடும்பம் அவ்வளோ சூப்பர் அருமையா இருக்கும். இப்படிதான் குடும்பம் இருக்கும்.
இங்க இரு, நான் உண்மையை தான் சொல்றேன். உன் புருஷனை கூப்பிட்டு இதுல அப்படி என்னதான்டா இருக்குன்னு நீ இவ்வளவு தூரம் கேட்கறீல அவனை, நீ வாங்கி குடி, நீ ஒரு கட்டியும் குடி, உன் புருஷனை குடி, டெய்லி வாங்கிட்டு வர சொல்லுவ நீ.
அண்ணே, ஒரு பெரிய சைஸ் பாறாங்கல் இங்கே இருக்கும் தானே அந்த ஊர்லலாம். அந்த கல்லை அங்கிட்டு எடுத்துட்டு வாங்கண்ணே, இருந்தாலும் மண்டையை உடச்சி போடுறதுக்கு.
ஏமா ஏன்
ஆளை மண்டையை மாதிரி நல்லது ஊருக்கு வந்து நல்லது சொல்லி கொடுப்பாங்களா, இல்லை எல்லாத்தையும் கெட்டதை சொல்லி கொடுத்துட்டு போறதா?
குடி குடி எல்லாரும் தான் குடிக்கிறாங்க, யாரும் குடிக்காமலாம் இல்லை. குடிக்காம யாரும் இருந்துட முடியுமா? அதெல்லாம் குடிப்பாங்க தான்.
அது உண்மைதான்.
நம்ம கரெக்டாக எந்த இடத்துல குடிச்சிட்டு மரியாதையாக வீட்டில் வந்து சாப்பிட்டு படுத்துக்கணும்.
ம்,
ஊன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தா தான் ஒரு பேர் கெட்டு போகிறது. சரிதா?
இல்லை நான் மட்டும் உங்கள் பேர் கெட்டு போகவே கெட்டு போகாதாங்க.
எதுக்கு கெடுது? நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்ம எதுக்கு பேர் கெடுது?
எல்லாருமே திருட்டு பயலுக தான்.
எல்லாரும் வீடு.
எரிச்சதா வருதா இல்லையானே? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களானே? இதெல்லாம் கேளுங்கண்ணே, சும்மா டென்ஷனை கிளப்பிக்கிட்டு. புழு புல்ல வேணும், புழு பூச்சி வேண்டாம்.
ஏன் எதனால அவன் புருஷன் ஏன் பண்றதெல்லாம் பண்ண மாட்டானா?
எங்கெங்க நான் வீட்டுக்குள்ள போய் உட்காந்தா அவர் வெளியே போய் உட்காந்துக்கிறாரு, நான் வெளியே போனா அவர் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிறாரு.
ஆமா, இந்த மாதிரி. ஆமா, குழந்தை வேணும் எனக்கு இன்னும் ஆகல.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா? நான் வேணா கல்யாணம் பண்ணி வைக்கவா?
யார?
நல்ல பொண்ணு இருக்கு எங்க வீட்டுல பக்கத்துல.
எனக்கு கல்யாணம்லாம் வேணாம், பட்டதே போதும்.
ஏங்க என்னப்பா ஒரு மாசத்துல இப்படி சொல்ற?
ஏய், என்ன ஒரு மாசம்? அட கண்ணால பாக்குறோமா எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி வாழ்றாங்க, அவங்களாம் பார்த்தா இவ்வளவு கஷ்டப்படுறாங்கல்ல. இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு ஒரு முடிவுல இருக்கேன்.
என் மாமியெல்லாம் தங்கமான மாமியா.
மாமியார்லாம்
மாமனார் கூட கொஞ்சம் கோவக்காரா இருந்தாலும் நல்லவர் தான். இந்த புருஷன் தான் சரியில்லை, அவனை தூக்கி போட்டு அதுலயும் மிதிச்சா எல்லாம் சரியா வந்துடும்.
கோவக்காரா இருந்தாலும் ஏமா இப்படிதான் பாரு. ஒரு வீட்டுக்கு வந்த மருமக சொல்லுச்சு.
சரி
கொஞ்சம் இப்போ எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு மாமியார் மருமக இருந்தாங்க.
சரி சொல்லுங்க.
அவங்க கதையை கேளு நான் சொல்கிறத. மருமக வந்து மாமியாவை கொல்றதுக்குள்ளே ரொம்ப திட்டம் பண்ணியிருக்கு.
சரி,
சித்திரவதைப்படுத்த கொல்றதுக்காண்டியே இது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கு.
என்ன பண்ணுச்சு? நிறைய சதி திட்டம் போட்டுச்சு.
ம்.
மாமியாவை கொல்ல முடியல மருமக.
சரி.
என்ன பண்ணுச்சு? மீன் குழம்பு சாப்பிட்ருக்கியா?
ஆஹா இல்லைங்க.
மீன் குழம்பு சாப்பிட்டது இல்லையா? நான் ஒரு நாள் வச்சு தரேன் சாப்பிடு.
எதுக்குப்பா அதோட போய் சேர்றதுக்கா?
இல்லைம்மா, மீன் குழம்பு வச்சுச்சு மாமா மருமக.
ஆ.
மருமக வச்சு மருமக வந்து என்ன பண்ணு, மீன் குழம்புல விஷத்தை ஊத்திருச்சு. ஏன்னா மீன் குழம்புல விஷம் கலந்தாதான் வாடை தெரியாது, விஷ வாடை தெரியாது.
விஷம் வாடை, விஷம் கலந்த வாடை.
மருமக மீன் குழம்புல மருந்தை கலந்துட்டா மாமியா சாவறதுக்கு. ஆனா செத்தது மருமக எப்படி?
அது எப்படி? விஷம் கலந்து மாமியாக்கு தானே விஷம் வச்சாங்க.
ஆமா,
அப்புறம் மாமியா தானே செத்து போயிருக்கணும் மீன் குழம்பு தின்னுபிட்டு.
ஆனா மருமக இறந்து போனா எப்படி தெரியுமா?
இவங்க எப்படி செத்தாங்க? எப்படி?
உப்பு பாக்குறேன்னு எதுக்கு நக்கி பார்த்தா?
இப்படிதானே நானும் விவரம் தெரியாம இருக்கேன். என்ன பண்றது இல்லை, இப்படிதான் ஒரு நாள் ஐயோ இனிமே மாமியெல்லாம் மீன் குழம்பு வச்சு கொடுத்தா சாப்பிடக்கூடாது, நீ வச்சு கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது.
உனக்கு உஷாரா இருங்க கொஞ்சம். நான் உனக்கு நாளைக்கு மீன் குழம்பு வச்சு தரேன்.
இல்லைங்க வேணாங்க, எனக்கு மீன் குழம்பு சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. நான் ஒன்லி சைவம் மட்டும்தான், அசைவம் சாப்பிட்றது இல்லை.
பழக்கம் இல்லையா? என்ன? ஓ அப்படி வேறயா?
ஆமாங்க.
சரி சரி.
சரி, இந்த மாதிரி அதான் ஒரே பிரச்சனையா இருக்கு. கூடிய சீக்கிரத்துல என் புருஷனை.
உன் புருஷன் ஒரு வாரம் ஆளக்கானா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நான் பார்த்தேன்.
நெசமாவா? பஸ் ஸ்டாண்டெல்லாம் அவன் இருக்க மாட்டானே, இந்த ஒயின் ஷாப் பக்கத்துல தானே கிடப்பான்.
கண்டிப்பா நான் பார்த்தேன். இங்க புதுக்கோட்டை ஆப்போசிட்ல எதிர்த்தாவுக்குல பாரு, பஸ் வெளியே வரக்கூடாது. நேரம் ஒரு நேரம் ரெண்டு ஒயின் ஷாப் இருக்கும், ரெண்டு ஒயின் ஷாப் இருக்கும்.
நிஜமாவா? ஆ ஆ அதெல்லாம் கரெக்டாக தெரியும்.
அதுக்கு பின்னாடி ஒரு ஒயின் ஷாப்.
எப்படி கரெக்டாக அந்த ஓரத்துல ஓரத்துல எப்படி கரெக்டாக சொல்கிறாப்புல பார்த்தீங்களே, அனுபவம்.
அதுக்கு இங்க பஸ் வெளியே புது பஸ் வந்தா இது மாதிரி உன் பொண்டாட்டி இங்க வந்துச்சு, என்கிட்ட வந்துச்சு. இல்ல வந்து
குடும்பத்தில் கலகம் பண்ண பார்க்குறீங்க.
புத்திமதி சொல்லி அனுப்புறேன்னு சொல்லி சொன்னேன்.
நல்ல புத்தி சொல்லி குடிக்காதப்பா, குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதப்பா, போய் சேர்ந்துரு சீக்கிரம் அப்படிலாம் சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்பிவிடுங்க.
ஆ ம் ஆ ஆ டெய்லியும் குடிக்கணும் நான் எப்பயாச்சும் ஒரு தானே.
போயிட்டு வருவாங்க.
சரி சொல்லி அனுப்புறேன் போங்க.
என் புருஷன் வந்தா.